வீவர்ஸ், பாக்கியலட்சுமி நியூ ப்ரோமோ. இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணி கோபி கிட்ட, கோபி நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? என்ன விஷயம்? இல்லை நீ என் பேச்சு கேட்பல்ல? கண்டிப்பாக கேட்பமான்றாங்க. அப்ப என்ன நீ என் கூடவே இருக்கியான்றாங்க. அதாவது அந்த ராதிகா உனக்கு வேண்டாம் சரியா, அதனால நீ யார் என்ன சொன்னாலும் எதை நினச்சுமே கவலைப்பட வேண்டாம், இனி நீ நம்ம கூடவே இருந்துருடா அப்படின்றாங்க. ப்ராமிஸ் பண்ணிடான்றாங்க. முட்டாள் கோபி வந்து ப்ராமிஸ் பண்ணிடுவாங்க. சரிங்கம்மா, யார் என்ன சொன்னாலும் சரிம்மா, உங்கள் கூட நான் இருக்கேன் அப்படின்றாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா கோபி, ஏன்னா இப்போ நீ சொன்ன வார்த்தை என் மனசு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்றாங்க. அம்மா இங்கே பாருங்க, எப்போ நான் உங்கள் கூட தான் இருப்பேன் சரிங்களாம்மா, எதுக்காக நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே இந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்கம்மான்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இனி பாக்கியாவே உன்னையும் சேர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு சரியா, சீக்கிரமா நான் உங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துருவேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. கேட்ட உடனே அந்த அளவுக்கு கோபி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முட்டாள் கோபி அவங்க அம்மா என்ன சொன்னாலும் ஓகே ஓகேன்னு சொல்லி எல்லாத்துக்குமே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல பாக்கியா ராதிகா இங்கிருந்து போறதை நினைச்சு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. பாக்கியா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிருந்து ராதிகா போகாத அளவுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. என்ன செய்ய போறாங்க அடுத்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.